ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஓசூருக்கு போயிட்டு கம்பெனியில் வந்து ஒரு சாருக்கு வந்து சாரீ அவங்களோட ஒய்ஃப்க்கு வந்து ஆஃப் சாரீ எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே தான் வந்து நம்ம போக போகிறோம். இன்றைக்கி வந்து என்னோடய ஃப்ரெண்ட் வைஷ் வைஷ்ணவி, அவள் பேர் வைதேஸ்வரி. கிட்டத்தட்ட வந்து அஞ்சு வருஷம் நாங்கள் வந்து டச்லேயே இல்லை. அப்போது நான் கல்யாணம் ஆகி இடையில வந்து சண்டை போட்டு எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன்னு சொல்லி பார்த்தீங்களா. அப்போ வந்து இடையில நான் கம்பெனி போயிருந்தேன். அப்போ தான் வந்து அந்த ஃப்ரெண்டு வந்து பழக்கம். அவங்க வீட்டுக்கு தான் வந்து உட்காந்துட்ருக்கேன். இப்போ வந்து ஒசூருக்கு போயிட்டு என்னென்ன வாங்க போகிறோம் பர்ச்சேசிங் அப்படின்றது தான் வந்து இன்றைக்கான வீடியோவாக இருக்கும். அவங்க வீட்டிலே வந்து இன்டர்வியூ ஷூட் பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து விளக்கேற்றணும்னு சொல்லியிருந்தேன். மாலை போட்டிருக்காங்க அவங்களோட ஹஸ்பண்டு இதில் ஐயப்பனுக்காக நாற்பத்தெட்டு நாள். அதனால் வந்து காலைல ஈவினிங் ரெண்டு பேரும் ரெண்டு டைமுமே வந்து இது பண்ணுவா, எப்படின்னா விளக்கு போடுவா. அதனால் வந்து அவங்க வீட்டில் வந்து இன்டர்வியூ ஷூட் பண்ணியிருக்கேன். ஓகே, நம்ம வந்து போகும்போது நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இங்கே இது வந்து அவங்களோட பையன். ஹாய் சொல்லு. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், தெரியலையா? அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தான். ஓகே, நம்ம வந்து அங்கே போயிட்டு உங்ககிட்ட நான் வந்து காமிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்டு வீட்டில் விளக்கு போட்டு எவ்வளோ அழகாக பூஜை பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே இந்த வாசப்படி பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குதா, மங்களகரமாக இருக்குது. இது வந்து அவளோட கிச்சன், டிவி, சாமி கும்பிட்டுட்ருக்கு.
இரு, அங்க அண்ணா இருக்கா, இரு.
போயிட்டுருக்கோம் நாங்கள்.
கட் பண்ணு.
நல்லா ஜாலியாக இருக்குல்ல? நாங்கள் வீடியோ எடுக்கிறதே வந்து மற்றவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. குகைக்குள்ள போயிட்டு வெளில வரோம். இந்த பக்கமும் ரோடு வந்து கந்தரகோலமாக தான் இருக்கு இல்லையா வைஷு? நைட் டைம்ல வியூ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்குல்ல வைஷு? நல்லா இல்லையா நைட் டைம்?
என்னாச்சு ஃப்ரெண்ட்ஸ், டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். அம்மா எவ்வளோ டிராஃபிக்மா.
துணியெல்லாம் எடுத்து உள்ளார போட்டு இருந்துச்சு கட்டில் மேல கம்பளி எல்லாம். துணி மறுபடியும் சேர்ந்துச்சு. நாளைக்கு ஒரு நாள் பார்த்துட்டு திரும்பி அந்த பக்கங்கிற வண்டியை அனுப்புறாரு. கொஞ்சம் கேப் விட்டா பூந்துனே இருக்குவான் சாமி.
இதுக்கப்புறம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இது வந்து ஓசூருக்குள்ளே பாலாஜி தேட்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடில் இருக்கிறது. ஓசூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், குணம் ஹாஸ்பிட்டல் அந்த ரோட்டுக்கு நேராக. ஏன்னா நான் வந்து வேறு சைட்லேருந்து வந்தது, ஓசூருக்குள்ளே இல்லை. இந்த கடையில் வந்து நாங்கள் போய் பார்த்தோம். பட் வந்து சாரீ லெஹெங்கா வந்து ரெடிமேடாக இருந்துச்சு. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். லெஹெங்கா வந்து நாங்கள் வந்து வாங்குறதுக்காக தான் போனோம். பட் அது வந்து சார் வந்து வேண்டாம் லெஹெங்கா வேண்டாம், சாரீஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் லெஹெங்கா செக் செலக்ட் பண்ணி பெரிய கூத்தே ஆயிடுச்சு அங்கே. அதுக்கப்புறம் வந்து மினிமலான இருக்கிற பட்ஜெட்டில் வந்து காட்டுங்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. சாரீ கலெக்ஷன் வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல இப்போது எடுத்து போட்டது எல்லாமே. அதில் வந்து ஒன்றே ஒன்று அங்கே பீஸ் மட்டும் இருந்துச்சு, அதுதான் ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எல்லோ கலர் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு ஓகேங்களா. இது வந்து கொஞ்சம் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கல. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது. பட் இது வந்து பிரிண்டடு கலர் போயிடும் அப்படின்றதுனால இதை வந்து நான் வந்து இப்போது எடுத்துக்கல. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கொஞ்சம் எப்படின்னா டிஷ்யூ பேப்பர் பேப்பர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அண்ணா இந்த மாதிரி தாம்மா தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையுமே எடுத்துகிட்டு வந்து காட்டினாங்க. இப்போ காமிச்சு பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு க்ரீன் அண்ட் எல்லோ, அதுதான் வந்து நாங்கள் சூஸ் பண்ணோம்.
இதெல்லாம் எவ்வளோ ரேட் வரும்னா?
இந்த சாரீஸ் வந்து பார்க்கும்போது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் ரேஞ்சில் இருந்துச்சு.
இதெல்லாம் எவ்வளோ ரேட் வரும்? ஆறுநூறுபா
அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வேறு வேறு மாதிரி எதிர்பார்த்தேன்.
சொல்லிட்டாரு, இருந்தாலும் அது நல்லா இருக்கு.
அது வந்து அந்த கலரும் சரி, அந்த கலெக்ஷன் வந்து நல்லாவே இல்லை.
சரிடி அம்மா.
இப்போது இங்கே வைஷு எடுத்திருக்கா பார்த்தீங்களா, அந்த கலர் வந்து நல்லா இருந்துச்சு. சாரீ முதல்ல வந்து பண்ணும்போது அதை எங்களுக்கு அந்த லுக் சாட்டிஸ்ஃபையாக இருக்கவே இல்லை.
ம். அங்கே கூட அங்கே பில் போடுவாங்க.
செகண்ட் டைம் நாங்கள் வந்து ஆப் சாரீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு சாரீ கேட்டிருந்தாங்க.
ஆ.
லெஹெங்கா வேண்டாம், எனக்கு சாரியே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பில் வரைக்கும் போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்து நாங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். நல்ல வேளை இங்கே வந்து எதுவும் சொல்லலை. இந்த சாரீஸ் தான் இதெல்லாமே வந்து thousand eight hundred two thousand அந்த அளவுக்கு தான் ரேட்டே வந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப கொஞ்சம் அதிகமாக ரேட் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீ எல்லாமே கொஞ்சம் லைட் கலர்ஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த சாரியுமே சூப்பராக இருந்துச்சு. பிங்க் கலர் தான் அவங்க சூஸ் பண்ணாங்க. அது வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்துச்சு ரேஞ்சில். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அந்த இதே எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து நானும் வைஷுவும் வந்து பானிபூரி வந்து சாப்பிட போயிட்டோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நாங்கள் போகும்போதே கிட்டத்தட்ட வந்து ஏழு மணி. அதனால நாங்கள் முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளேயே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் வைஷுவை கலாய்ச்சிக்கிட்டு இருந்தேன். பெரிய விநாயகர் அங்கே இருக்காங்க, குட்டி விநாயகர் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். இப்போ நான் என்ன சாரீ வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து சாரீ. இது வந்து இந்த சாரியோட பில் நைன் ஃபிஃப்டி ருபீஸ். ஓகேவா? இந்த சாரீ தான் நான் வாங்கினது. பார்ட்ரு வந்து பிங்க்கு, பிங்க்குன்னே வருது, க்ரீன். கொஞ்சம் சூப்பராக இருக்கு. ஆனால் சாரீ பாருங்கள், ஷைனிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் லோ பேட்ரி. சாரியோட ஃபுல் அவுட்ஃபிட் இப்படி தான் இருக்குது. பாருங்கள், இதுதான் சாரீ. இது வந்து ரேட் வந்து இங்கே பாருங்கள், thousand six twenty four rupees வாங்கினாங்க. இதோட ரேட் வந்து two thousand thirty rupees. Discount rate போட்டு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு ரூபா. இந்த கலர் அவங்களுக்கு என்ன சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல, பட் நல்லா இருக்க கலர்.
நல்லா ஸ்டோன் ஒர்க் மாதிரி. இது விழுந்துருச்சுன்னா தான் கொஞ்சம் கஷ்டம். நான் வந்து வேறு ப்ரௌன் கலர் பார்த்தது, அது அவங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். இந்த சாரீ நல்லா இருக்கா இல்லை இந்த சாரீ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, பை பாய் எல்லாருக்கும். இஷ்குவால்.